ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 2ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் ஒரு 50 நாட்களுக்கு தற்காலிகமாக 3ஆம் இடத்திற்கு மாறுறார். ஐயா 2ஆம் இடத்துல இருந்தாலே நல்லதுங்க, காசு பணம் வரும். 3ஆம் இடத்துல போய் மறையிறாரு, அதனால எதனா கெட்ட பலன்கள் வந்துருமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. 3ஆம் இடத்துல அவர் உச்சமாகிறார். உங்களுடைய அட்டமாதிபதியாகிய எட்டுக்குடைய குரு பகவான் தன்னுடைய வீட்டிற்கு 8ஆம் இடத்துல மறைந்து உச்சமாகிறது என்பது எதிர்பாராத பணலாபம், தனவரவு போன்றவைகளை கொடுக்கக்கூடியது. இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இன்னொரு நன்மை ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னன்னா, உங்களுடைய ராஜயோகாதிபதி சனி பகவான் ஏற்கனவே 11ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை இப்போது உச்சகுரு பார்க்க போகிறார். சனியும் உச்சனுடைய வீட்டில் இருக்க போகிறார். ஆக அந்த உச்சம் உச்சம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்களும் நல்ல உயரத்திற்கு போகக்கூடிய அளவிற்கு தனவரவு, பணலாபம் போன்ற அமைப்புகள், குடும்பத்தில் பெரிய நிம்மதி. 7ஆம் இடத்தை உச்சகுரு பார்க்க போவதால் இதுவரைக்கும் கிடைக்காத அளவிற்கு கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவுகள் போன்றவைகள் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதிய காதலர்கள் வரக்கூடிய அமைப்பு, புதிய காதல் உருவாகக்கூடிய அமைப்புன்னு பெரிய நன்மைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு நட்புகளின் மூலமாக, கூட்டு முயற்சிகளின் மூலமாக இந்த 50 நாட்களுக்குள்ள ஒரு சக்ஸஸ்ஃபுல் அமைப்புகள் எல்லாம் கொடுப்பார். ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் வந்து இதே மாதிரி இன்னும் 3ஆம் இடத்துக்கு தான் குரு பகவான் மாறப்போகிறார். அப்போ 8க்கு 8 மறையக்கூடிய இந்த குரு பகவான் கூட்டு முயற்சிகளால் லாபம் போன்றவைகள், கூட்டுத் தொழிலில் இது வரைக்கும் வராத அளவுக்கு நல்ல வருமானம் போன்ற அமைப்புகளை சர்வ நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. 9ஆம் இடமாகிய பாக்கியத்தை குரு பகவான் பார்க்க போவது, கடந்த காலங்களில் என்னென்ன பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. திருமண பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு இந்த 50 நாட்களுக்குள்ள உறுதி நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை. கல்யாணம் ஆகியும் புத்திர பாக்கியம் கிடைக்கலங்க நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான புத்திர பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. லாபத்தில் இருக்கக்கூடிய சனியை அவர் பார்ப்பதால் போட்டிகளில் வெற்றி, எல்லா விதத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. சட்டப்பூர்வமான போராட்டங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. யாரை ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ, யாருக்கிட்ட தோற்று போகக்கூடாது, விழுந்துடக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாம் விழாமல் நீங்கள் எழுந்து நிற்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான நல்ல மாற்றங்கள் இந்த 50 நாட்களுக்கு அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரையிலான இந்த அதிசார குரு பெயர்ச்சி அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்து நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள். ஏன்னா 3ஆம் இடம் வாய்ப்புகளை குறிக்கக்கூடிய இடம். அந்த வாய்ப்புகளின் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஆனால் அதை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? அந்த மாதிரியாக உபயோகப்படுத்தக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த அதிசார குரு பெயர்ச்சி 2025 ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.